இப்படி தொடறேன். நிச்சயமா உங்களுடைய துஷ்ட எண்ணங்கள், உங்களுக்கு யாராவது பில்லி சூனி மந்திரங்கள் என்ன வச்சிருந்தாலும் எல்லாமே மாறி போயிடும். உங்க வம்சமே நன்னா இருக்கும், பரிபூர்ணமான ஆனந்தம் கிடைக்கும். அழகான இந்த காளிய மடு இதுதான். ஆண்டாள் முதற்கொண்டு ஆழ்வார்கள் முதற்கொண்டு பாடின காளிய மடு இதுதான். சரியா? முன்னாடி யமுனை இங்க ஓடிட்டு இருந்தா, இப்ப ஓடல. அத்தனை ஆச்சரியமான இந்த காளிய மடு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அப்படியே பெரிய போல் ஹாலோ. ஆனா இந்த மரம் அவ்வளவு நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பட்டு பட்டு போ மரம் சொல்றது அந்த மாதிரிதான். ஆனா இன்னைக்கும் இவ்வளவு அழகா இருக்கு. என்ன, கிருஷ்ண சரண கமலத்தை தொட்ட ஒரு மரம். சோ சைத்தன்ய மகாபிரபு, ராமானுஜர், எத்தனையோ மகாத்மாக்கள் எல்லாம் அனுபவிச்ச ஒரு மரம் இந்த காளிய மரத்தினுடைய காளிய காட்ல.